வணக்கம், welcome to Mr review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் 2002வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி. கதை, திரைக்கதை, இயக்கம், டைலாக் ரஜினிகாந்த். இயக்கம் வந்து பார்த்துக்கிட்டுனா சுரேஷ் கிருஷ்ணா அவரோட இயக்கத்தில், ஏஆர் ரஹ்மான் அவர்களோட இசையில் ரஜினிகாந்த், மனிஷா கொய்ராலா, செந்தில் மற்றும் பலர் நடித்து ஆகஸ்ட் மாதம் 2002வது வருஷம் வெளிவந்த பாபா அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்துக்கு அப்புறம் ரஜினி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அரசியலில் இறங்க போகிறார். முழுக்க முழுக்க அரசியல் போக போகிறார். அதனால் இதுதான் அவரோட கடைசி படமாக இருக்கும் அப்படின்ட்டு 2002வது வருஷம் ஒரு வதந்தி வந்துச்சு. அப்படி வதந்தி வந்தாலும் நான் தனியாக ஒரு படத்தை இயக்கிட்டு நான் அரசியலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சொல்லியிருந்தா. அப்படி இந்த படம் வந்து பார்த்தா ரஜினிகாந்தே வந்து பார்த்துக்கிட்டா கதை எழுதி ரஜினிகாந்தே இயக்கிறதுனால சரி ரஜினிகாந்தே வந்து பார்த்தா பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸால் எதிர்பார்க்கப்பட்ட படம். படமும் வந்து பார்த்துக்கிட்டுனா படத்தோட ட்ரெய்லர் ஆகட்டும், பாட்டாகட்டும், ஏஆர் ரஹ்மான் இசை புயல், ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்து பார்த்து மியூசிக் பண்ணுறாருன்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. படம் ஆனால் ஓடலை. என்னடா சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? படம் ஓடலை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். இப்போ எப்படி நம்ம தக் லைஃப் எதிர்பார்த்து ஓடாம போச்சோ அதே மாதிரி படம் எதிர்பார்த்த படம் ஓடலை. ஏன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஆடியன்ஸுக்கு புரியல. அதான் மேட்ரு. படத்தோட கதை என்னென்னு பார்க்குறீங்களா? சென்னையில் ஒரு பிரபலமான ஊரில் கொஞ்சம் ரவுடிசம் பசங்களோட சேர்ந்து சின்னதாக ரவுடி பண்ணிக்கிட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு ஊரில் வந்து பார்த்தா கடைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு பையனுக்கு ஏதோ ஒரு ஞான உதயத்தில் 7 மந்திரங்கள் கிடைக்கிது. இமயமலைக்கு போகிற அப்படி அங்கே போய் ஏதோ ஒரு பாபாவோ ஏதோ ஒரு சாமியை சந்திச்சு 7 மந்திரங்கள் கிடைக்குது. இந்த 7 மந்திரங்களை உனக்குன்னு யூஸ் பண்ணிக்கக்கூடாது, உன் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடாது, ஆனால் மற்றபடி நீ எப்பயுமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த குருக்கள் சொல்லும்போது 7 மந்திரங்கள் அதுக்குன்னு தனியாக வந்து பார்த்தா ஒரு ஸ்லோகம் சொல்கிறா. அப்படி அந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா நினச்சது நடக்கும் அப்படிங்கும்போது 7 மந்திரங்கள். அந்த 7 மந்திரங்களை வச்சு இவர் என்ன பண்ணார், அந்த 7 மந்திரங்களை வந்து பார்த்துக்கிட்டுனா மந்திரங்களால் நாட்டுக்கு நல்லது நடந்துச்சா, இல்லை அந்த 7 மந்திரம் வந்து பார்த்தோன்னா உண்மையாக பொய்யா டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவர் எத்தனை மந்திரங்கள் வேஸ்ட் பண்ணார் அப்படின்ட்டு ஒரு கதை போனாலும், ஊரில் இருக்க அந்த ஊரில் இருக்க வந்து பார்த்தா ஒரு முக்கியமான அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொல்லை கொடுக்கும்போது அந்த அரசியல்வாதிக்கும் ஊருக்கும் உண்டான சண்டை என்னாச்சு, அந்த அரசியல்வாதினால் ஊருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, அந்த அரசியல்வாதி இவரு என்ன பண்ண அப்படின்ட்டு இப்படி ஒரு கதை போனாலும் மனிஷாக்கு ஒரு ஆளுக்கு ஊருக்கு வந்து பார்த்தா ஒரு சின்ன காதல் லவ் ட்ராக் ஓடும். அந்த லவ் ட்ராக் என்னாச்சு அப்படின்ட்டு கதை போயிட்டே இருக்கும். படம் 7 விதமாக போச்சு. படையப்பா பார்த்த ரம்யா கிருஷ்ணன் வந்து பார்த்துக்கிட்டுனா எனக்கு டைம் கேட்கணும்னு நினைப்பா, அப்படி நடக்கும். ஒரு உடனே வந்து பார்த்தா 10 லட்சம் காசு வேணும்னு கேட்பா, அப்படி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதத்தில் நடக்கும். அது போக வந்து பார்த்தா மழை பெய்யும் நினைப்பா, அப்படி மழை நடக்கும். இப்படி ஏகப்பட்ட இது நடந்தாலும் 4 மாதத்தை வீண் பண்ணிடுவா. அப்படி மிச்சம் இருக்க 3 மாதத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா தன்னோட அம்மாக்காண்டி ஒன்று, சிஎம் ஆகணும்னு ஒன்று, அது கிளைமேக்ஸ் சொல்கிறேன், சிஎம் ஆகணும்னு ஒன்று, அந்த ஊரில் இருக்க ஊரே வந்து பார்த்தா சிட்டி ஆகணும்னு ஒன்று. இது மாதிரி 7 மந்திரங்கள் யூஸ் பண்ணிக்கோ. அப்படி அவருக்குன்னு எதுவுமே யூஸ் பண்ணிக்கல. அதான் அவரோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. 7 மந்திரம் கிடச்சாலும் எனக்குன்னு யூஸ் பண்ணல அப்படின்ட்டு அங்கேயே அவரோட அரசியல் ஆரம்பித்தா அப்படி. ஆனால் படம் ஓடலை. படம் எதனால் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகலைன்னா, அன்றைக்கி இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கின்னா இப்போல்லாம் நடக்குமா, அரசியலுக்கு வரைக்கும் அப்படி என்ன பார்த்தா எதிர்பார்த்ததுமே இல்லையே அப்படின்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்போட படம் வந்த படம் ஓடலை. எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்தா ஆடியன்ஸ் திருப்தி பண்ணல. அதான் வந்து பார்த்தா அந்த படத்தோட எதிர்பார்த்த அளவுக்கு படத்தில் கண்டென்ட் இல்லாதனால படம் ஓடாமல் போச்சு. காமெடினா கவுண்டமணி காமெடி சூப்பராக இருக்குங்க. நமக்கு எதிரிங்க வெளியே இல்லைங்க, உள்ளே தான் இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லக்கூடிய சீன் ஆகட்டும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கூடயே ஒரு கடைசியும் கூடயே வரும். அப்படி அவர் பண்ணுற காமெடிலாம் வந்து அல்ட்ரா சிட்டியாக இருக்கும், அல்ட்ரா லெஜெண்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். கவுண்டமணி காமெடி பார்த்தா ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோகாசனத்தை பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவா அப்படி. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டுனா அறிவுஜீவியாக பேசுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டுனா என்னடா இது படத்துக்கு வந்தோமா பாடம் படிக்க வந்தோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டுனா குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லுவா அப்படி. அதான் பாடம் நடத்த மாதிரி இருந்துச்சு படம். படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஏஆர் ரஹ்மான், அவரை குறையே சொல்ல முடியாதுங்க. இந்த படத்தில் ரஜினிகாந்த் சாருக்காண்டி போட்ட பிஜிஎம் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், பாட்டாகட்டும் அனைத்துமே ஹிட்டு. எல்லாம் ஹிட்டாக என்ன பண்ண முடியும், படத்தில் கதை இல்லையே. அதான் ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் இந்த படத்துக்கு. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரில, பார்க்காத ஒரு டைம் பாருங்கள். பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சூப்பராக இருக்கும். வடிவே கவுண்டமணி காமெடி அற்புதமாக இருக்கும். ஒரு சில சீன்லாம் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருக்கும், நல்லா தான் இருக்கும் இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அப்போ கனெக்ட் ஆகலை படம், அதான் ஏன்னு தெரியல. பட் ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தை ஒரு டைம் பார்க்கலாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை உங்களுக்கு என்ன பிடிச்சிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். Thank you.